இரண்டாம் உலகப் போரின் ஓர் அங்கமாக ஜப்பானியர்கள் சிங்கப்பூருக்குள்ள ஊடுருவி ஜப்பானியர்களுக்கும் நேச நாட்டு படைகளுக்கும் இடையே 8 நாட்கள் கடுமையான போருக்கு அப்புறம் நிலைமை ரொம்ப மோசமானதுனால பிரிட்டன் சரணடைஞ்சு சிங்கப்பூரை ஜப்பானியர்கள்கிட்டயே ஒப்படைச்சது. பிரிட்டன் சரணடைஞ்சதுக்கு அப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்ப்போம். இதுவரை சிங்கப்பூர் போர் பற்றி 2 வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கலனா அதை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோக்கு வாங்க. சிங்கப்பூர் போரின் போது நேச நாட்டு படைகளோட கட்டுப்பாட்டு மையமாக இருந்த ஒரு பங்கர் இன்னைக்கும் சிங்கப்பூரில் இருக்குன்னு பலருக்கு தெரியாது. இந்த பங்கரில் தான் இறுதி போரின் போது ஜெனரல் பெர்சிவால் நேச நாட்டு படைகளை ஆலோசனைக்கு அழைச்சி சரணடைகிறத பற்றி ஆலோசனை செஞ்சார். இன்னைக்கு பேட்டில் பாக்ஸ்னு அழைக்கப்படுற இந்த இடம் ஒரு அருங்காட்சியகமாக இருக்குது. இந்த இடத்துக்கு $20 கட்டணம் வசூலிக்கப்படுது. வரலாற்று ஆர்வலராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போங்க. அந்த காலகட்டத்துக்கே போயிட்டு வந்த ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த பங்கர் போரின் போது எப்படி இருந்ததோ அப்படியே இன்னைக்கும் வச்சிருக்காங்க. அப்போது பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், போரை நினைவூட்டுற மாதிரியான படங்கள்னு இவை எல்லாமே உங்களை அந்த காலகட்டத்துக்கே கொண்டு போயிடும். இந்த பங்கருக்குள்ள தொலைபேசி பரிமாற்ற அறை, சிக்னல் கட்டுப்பாட்டு அறை, முக்கியமான முடிவுகளை எடுக்கிற கான்ஃபரன்ஸ் ரூம் மற்றும் ரகசியமாக தப்பிச்சு போக வழி கூட இருக்கு.
Fortress signals. I'll just try and connect you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.